மாதவமே நீயுறங்கு ரெ.முத்துக்கணேசன். ஆராரோ ஆராரோ ஆரிவரோ ஆராரோ, கண்ணே உறங்கு கலைமணியே நீ உறங்கு, கண்ணே உறங்கு கலைத்தமிழே நீ உறங்கு, கண்ணுறங்கு நீ உறங்கு கண்மணியே நீ உறங்கு, மண்ணுறங்க நீ உறங்கு மாதவமே நீ உறங்கு. வண்டாடும் சோலை வளர்த்தெடுத்த மாமலரே, கொண்டாடும் பூமணமே குஞ்சரமே கண்வளராய். கண்ணோடு கண்கள் கலக்க பிறந்திட்ட வண்ண பெருங்காதல் வார்த்தெடுத்த சித்திரமே, முத்தே மணியே முழுவயிர பெட்டகமே, கொத்தே மலர் கொழுந்தே கோகிலமே கண்வளராய். அல்லிப்பூ மொட்டாலே ஆய்ந்த மலர்த்தேன் தொட்டு புள்ளி வரைந்ததொரு பொன்னுருவோ உன்னுருவம், உள்ளத்தின் ஆசையெல்லாம் ஓருருவம் தாங்கியே பிள்ளையாய் வந்து பிறந்தனையோ கண்வளராய். சேர சுவையளிக்கும் செழுங்கரும்போ உன்விழிகள், மாறன் கணையாமோ மாவடுவோ உன்விழிகள். என்ன பிறப்போ எழிற்கவிதை தன்னிலமோ, வண்ண பெருவாழ்வோ வாய்த்த திருக்கண்கள். ஆயிரமாம் ஆண்டை அடைந்தாலும் வாழ்வினுக்கு பாயிரமாம் உன்விழியை ஈசன் படைத்தானோ.
தாயின் முகம் பார்க்க தாயன்பாம் பூமலரும் சேயொளியோ உன் கண்கள் செல்வமே கண் வளராய். நெற்றி திலகமிட்டு நீ தவழ்ந்து ஊர்கையிலே வெற்றி உனையடைய வேறு தவம் செய்யும் அம்மா. உள்ளம் அறிந்தே உறவாகி வார்தம் உள்ளம்போல் நெற்றி உயர்ந்ததுவோ கண் வளராய். ஏழை எளியோருக்கும் இல்லறத்தில் இன்பமளிக்கும் வாழை தனி பூவோ வாய்த்த இளமூக்கு சங்கின் அழகாமோ சண்பகத்தின் பூவாமோ அங்கம் குளிர்விக்கும் அள்ளு சுவை கண்ணங்கள் ஓங்கி உலகளந்த உள்ளுணர்வு பேரன்பை வாங்கி திருமுகத்தில் வைத்தொளிர்வாய் நீ உறங்கு. சொல்லும் ஒரு சொல்லுருக சொற்றமிழின் பாவுருக வெல்லும் ஒரு வாக்காய் விளையமுதே நீ உறங்கு. தெய்வ திருவருளோ தீம்பாலமுதூற்றோ செய்ய திருக்கரத்தாய் செம்மணியே கண்வளராய். ஆக்க பொருள் கொடுக்கும் மஞ்சேலென காட்டும் காக்கும் இருகையாய் கட்டழகே கண்வளராய். தண்டை சிலம்பதிரும் தாளவினையதிரும் இண்டை கொடி போல் நீ என் முன்னே ஆடுகையில் ஆடினி நின்றதாலோ அவ்வழகு நெஞ்சினையே சாடி இழுக்குதம்மா சந்தனமே கண்வளராய். பழகு தமிழ் தேனின் பாவாமோ என்றன் அழகு களஞ்சியமே ஆரமுதே தீயுறங்கு ஆரமுதே நீயுறங்கு. கண்ணே உறங்கு கலைமணியே நீ உறங்கு கண்ணே உறங்கு கலைத்தமிழே நீயுறங்கு. கண்ணுறங்கு நீயுறங்கு கண்மணியே நீயுறங்கு மண்ணுறங்க நீயுறங்கு மாதவமே நீயுறங்கு.